ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வழக்கம் போல் இட்லி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த ரெசிபி பண்ணி ரொம்ப நாளாச்சு, சரி இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணுறதுக்காக கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். என்ன ரெசிபின்னு சொல்லலை உங்கள்கிட்ட. ஒன்றும் இல்லைங்க, நம்ம vadakari தான் பண்ண ப பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. அதுக்கு தான் வந்து kadalaiparuppu ஊற வச்சுருக்கேன். நைட்டு படுக்கும்போதே kadalaiparuppu ஊற வச்சிட்டதுனால நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் அதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் அதை போல் பதத்துக்கு தண்ணி இல்லை சேர்க்காமல் அரைச்சிங்க. அப்போ தான் நம்ம அதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு நல்லா கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ தண்ணியே நம்ம சேர்க்காமல் அரைச்சதுனால இந்த பதத்துக்கு வந்து நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையெல்லாம் உருட்டிட்டு நம்ம வடை மாதிரி அந்த ஷேப்புக்கு தட்டிட்டு வேக வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சீக்கிரமாக நல்லா வெந்துடும். நம்ம உருண்டையாக பால் மாதிரி வேக வச்சோன்னாக்கா வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி ஷேப்பில் தட்டி நான் வேக வச்சுட்டேன். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இதை அப்படியே ஆறிடட்டும். நல்லா ஆறின பிறகு இதை வந்து நம்ம உதுத்து விட்டு நம்ம அதை ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இட்லி வந்து ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இட்லி ஊற்றிட்டுருக்கேன். நார்மலான பிரேக்ஃபாஸ்ட்டு தான், பட் வந்து வடகறிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து நமக்கு தெரியும். இட்லி வேக வைக்கும்போது எப்போவுமே பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் கொதித்த பிறகு நம்ம இட்லி தட்டை வச்சு இப்படி வேக வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க இட்லி நல்லா வந்து சீக்கிரமாக வெந்துடும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டால் பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சமான டால். இது நிறைய பேர் வீட்டில் இருக்கும். நிறைய பேருக்கு இது பிடிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் கீழே கமெண்டில் பிடிக்கும், இல்லைன்னா எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு எல்லாமே வந்து கைகளால் உதிர்த்து விட்டுட்டு நல்லா தான் உதிர்த்து விட்டாலும் அது வந்து ஃபைனாக வந்து நமக்கு உதிர்ந்து வராது. அதனால் இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் போட்டு இப்படி அரைச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி ஒரு நமக்கு வந்து கிடச்சிரும். இது வந்து இந்த இது போல் இது உதிரி உதிரியாக இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு இன்னொரு ஐடியா கிடச்சிச்சு. சரி இதில் இன்னொரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் அநேகமாக தோணியிருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன டிஷ்ஷுன்னு உங்களுக்கும் தோணியிருக்கு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நல்லா சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சு. நான் இப்போ சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து vadakari செய்கிறதுக்கு எண்ணெய் வந்து சேர்த்து கடாய் சூடாகட்டும்.
அதுக்குள்ளே எல்லா வடைகளையும் இந்த போல் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் வந்து நான் இன்னொரு ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அதுக்காக கொஞ்சம் வந்து பவுலில் இந்த அளவுக்கு அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வடகறிக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரு சின்ன சைஸ் வந்து துண்டு பட்டையும் கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். நம்ம அதை வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து இட்லியோட மட்டும் இல்லை, ஆப்பத்தோட இன்னும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த ரெசிபி செஞ்சேன். பட் இருந்தாலும் இது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் வந்து சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இதையும் வதக்கிட்டு இதோட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மூடி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அது கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பையும் இதோட சேர்த்துட்டு சிம்மிலே வச்சு கொதிக்க வச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மறுபடியும் கொதிக்க வச்சிங்க அப்படின்னு சொன்னீங்க சொன்னாக்கா இந்த போல் ஒரு பதத்துக்கு வரும். இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தளர்வாக இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மேலால் கொத்தமல்லி தழைகளையும் தூவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா மணக்க மணக்க நமக்கு வடகறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ஆப்பமோ இல்லை இட்லியோ எதோட வேணாலும் சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வடகறி வந்து நம்ம செஞ்சாச்சு. நம்ம ஆனால் நைட்டே வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். இல்லை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறினா கூட போதுமானது தான். நம்ம அதை அரைச்சி நம்ம மற்ற ப்ரொசீஜர்லாம் செய்கிறதுக்கு அந்தளவுக்கு ஊறினா கூட நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் மதியம் ஊற வச்சா கூட நைட்டு கூட நீங்கள் டிஃபனுக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு நேமாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, புட்டு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஐடியா வந்தது. ஆனால் இது வரைக்கும் நான் கடலைப்பருப்பில் செஞ்சது கிடையாது. பட் அதனோட அந்த சாஃப்ட்னஸ் பார்த்தோன்னா எனக்கு அந்த மாதிரி ஐடியா வந்துட்டு இப்போ ஜீனி, ஏலக்காய், அதோட தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா கம கமன்னு புட்டும் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இது செய்கிறதுக்கு ஐடியாவே கிடையாது. பட் அது செஞ்சிட்டே இருக்கும்போதே எனக்கு டக்குன்னு அதனோட அந்த சாஃப்ட்னஸை பார்த்தோன்னே இந்த போல் தோணுச்சு, டக்குன்னு வந்து செஞ்சுட்டேன். பொதுவாக பாசி பருப்பில் தான் இந்த மாதிரி புட்டு செய்வோம். இன்றைக்கி கடலைப்பருப்புலையும் செஞ்சாச்சு. ஃபைனலாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்தா தான் அந்த ஜீனியோட இனிப்பு சுவையும் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்.
இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்வீட்டும் ரெடி, நமக்கு வந்து டிஃபனும் நல்லா இட்லியோட வடகறியும் ரெடி ஆகிடுச்சு. இதான் இன்றைக்கி சண்டே அன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில். அவ்வளோதாங்க. இந்த புட்டும் வந்து நீங்கள் புட்டு மட்டுமே தனியாக செஞ்சு பார்க்குறதுனா கூட ரெடி செஞ்சு பார்க்கலாம். அதாவது அதே கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு நம்ம அது போல் வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு இதே ஃபார்மேட் தான் எல்லாமே நல்லா உதிர்ந்த பிறகு நம்ம ஸ்வீட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் கொடுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.